உழவா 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 கொஞ்சம் மாற வேண்டாமா? மண்ணை மலடாக்கும் செயலை கொஞ்சம் மாற்ற வேண்டாமா? உழவா உழவா கொஞ்சம் மாற வேண்டாமா?
கேமரா பார்த்து திருப்புங்க.
மண்புழு தவளை நண்டு உனது வயலில் இருந்த நிலை, மருத்துவமனை பக்கம் என்றும் நீயும் சென்றதில்லை. மண்புழு தவளை நண்டு உனது வயலில் இருந்த நிலை, மருத்துவமனை பக்கம் என்றும் நீயும் சென்றதில்லை. ரசாயன உரமிட்டு உருவாகும் உணவுகளால், ரசாயன உரமிட்டு உருவாகும் உணவுகளால் உற்பத்தி குறையுதுங்க, மலட்டுத்தன்மை வளருதுங்க. மனித உற்பத்தி குறையுதுங்க, மலட்டுத்தன்மை வளருதுங்க. உழவா உழவா கொஞ்சம் மாற வேண்டாமா? மண்ணை மலடாக்கும் செயலை கொஞ்சம் மாற்ற வேண்டாமா? உழவா உழவா கொஞ்சம் மாற வேண்டாமா? பூச்சிக்கொல்லி களை கொல்லி கொல்லும் வேலை செய்யும் என்றால் மனிதன் வாழ வகை ஏதேனும் வழிகள் உண்டா? பூச்சிக்கொல்லி களை கொல்லி கொல்லும் வேலை செய்யும் என்றால் மனிதன் வாழ வகை ஏதேனும் வழிகள் உண்டா? பயிர் வாழும் வகை அறிந்து உழவு செய்யும் பெரியோனே, பயிர் வாழும்
தண்ணி.